ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இன்னைக்கு கல்விக்கான திருக்குறள் பார்க்கலாம். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. நூல்களை குற்றமற கற்றல் வேண்டும், கற்றபடி நடத்தல் வேண்டும். கசடு அப்படின்னா குற்றம், நிற்க அப்படின்னா கற்றவாறு நடக்க. நூல்களை வந்து எந்த கசடு இல்லாமல் நம்ம என்ன பண்ணணும், கற்க வேண்டும். அந்த கற்றபடி நம்ம என்ன பண்ணணும், நடக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. எண்ணும் எழுத்தும் ஆகிய இரண்டும் மனிதனின் இரு கண்கள் என்பர். எண் அப்படின்னா எண்கள் அல்லது கணக்கு, எழுத்து அப்படின்னா வரி வடிவம், இலக்கியம் அல்லது இலக்கண வடிவம். ரெண்டுமே நம்ம மனிதர்களோட இரண்டு கண்கள் அப்படின்னு சொல்றாங்க. கண்ணுடையார் என்பர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர். கல்வி கற்றவர்களின் கண் உடையவர்கள், கல்லாதவர் முகத்தில் இரண்டு கண்களும் புண்ணுடையவர் ஆவர். கல்வி கற்றவங்க தான் கண்ணுடையார் என்பர் கற்றோர் முகத்திரண்டு. அதாவது கண் உடையார் அப்படின்னா கற்றவர்கள், என்பர் கற்றவர்கள். முகத்திரண்டு முகத்துல ரெண்டு புண்ணுடையார் அப்படின்னு சொல்லுவாங்க. யார? கல்லாதவர். உவப்ப தலைக்கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். அறிவில் சிறந்த புலவர்களிடம் பேசி பழகும் போது மகிழ்ச்சியாக இருப்பதும், அவர்களை விட்டு பிரியும் போது இனி அவரை எப்போது காண்போம் என எண்ணி பிரிவதும் புலவர்களின் இயல்பு. புலவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட இன்னொரு புலவர்கள்கிட்ட பேசி மகிழ்ந்ததுக்கு அப்புறம் அவங்க பிரியும் போது இனி இந்த புலவரை எப்போ காண்போம் என்று ரொம்ப வருந்துவாங்களாம். அதான் உவப்ப தலைக்கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். உவப்பண்டா மகிழ்ச்சியாக, தலைக்கூடினா ஒன்று ஒன்று கூடி ஒன்று சேர்ந்து. உடையார் முன் இல்லாதோர் இல்லார் போல் ஏகற்றும் கற்றார் கடையாரை கல்லாதவர். செல்வம் உடையவர் முன் ஏழை கவலைப்பட்டு இறந்து நிற்பது போன்று கற்றவர் முன் பணிந்து கற்றவரை உயர்ந்தவர், பணிந்து கல்லாதவர் தாழ்ந்தவர். செல்வம் இல்லாதவங்க செல்வம் இருக்கிறவங்க கிட்ட ஏழை எப்படி போய் கையேந்தி நிற்கிறானோ அது போல கற்றவர் முன் கல்லாத கற்றவர் முன் நம்ம வந்து என்ன பண்ணணும், பணிவா நடந்து கத்துக்கணும். அது நம்ம பணிவா நடந்து கத்துக்கிட்டாதான் நம்ம உயர்ந்தவங்க. இதே பணிவில்லாம கல்லாதவர்கள் யாரு அப்படின்னா தாழ்ந்தவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. செல்வம் உடையவர் முன் ஏழை கற் ஏழை கவலைப்பட்டு இறந்து நிற்பது போன்று கற்றவர் முன் பணிந்து கற்பவரை உயர்ந்தவர் அப்படின்னு சொல்றாங்க. உடையார் முன் தான் கற்ற கல்வி உடையார் முன் இல்லார் போல் கற் ஏகற்றும் கற்றார் கடையாரை கல்லாதவர். சாரி, உடையார் அப்படின்னா செல்வம், இல்லார் அப்படின்னா ஏழை, ஏகற்றும் அப்படின்னா கவலைப்பட்டு, கடையார்னா தாழ்ந்தவர்.
தொற்றனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. மணற்பாங்கான இடத்தில் தோண்ட தோண்ட நீர் சுரக்கும். அது போன்று மக்கள் நூல்களை கற்க கற்க என்ன பண்ணும், அவங்க அறிவு வளரும். தொற்றனைத்து அப்படின்னா தோண்ட தோண்ட, மாந்தர்னா மக்கள். யாதானும் நாடாமல் ஊராமல் என்றொருவன் தாந்தாண்மை கல்லாதவாறு. கற்றவனுக்கு ஏ எந்த நாடும் தன்னாடாகும், எந்த ஊரும் தன்னூராகும். அதனை அறிந்தும் சிலர் ஏன் இன்னும் வந்து என்ன பண்றாங்க, கல்வி கற்காம இருக்காங்க, சாகும் வரை கற்றா கற்காமல் இருப்பது ஏன்னு கேட்டிருக்காங்க. அதான் யாதானும் நாடாமல் ஊராமல் என்றொருவன் சாந்துணையான் கல்லாதவாறு. சாந்துணையானா சாகும் வரையில். எல்லாமே நம்ம நாடு, எல்லாமே நம்ம ஊர், அப்படியே இன்னும் வந்து சில பேர் வந்து என்ன பண்றாங்க, சாகும் வரையில கல்லாம இருக்காங்க அப்படின்றாங்க. ஒருமை தான் கற்ற கல்வி ஒருவனுக்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து. ஒரு பிறப்பில் தான் கற்றுக்கொள்ளும் நல்லறிவு இனி ஏழு பிறப்பிலும் பாதுகாப்பை தரும். ஒருமை தான் கற்ற கல்வி, ஒரு முறை நம்ம தான் கற்ற கல்வி என்ன ஆகும், கல்வி ஒருவனுக்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து. ஏமாப்புனா பாதுகாப்பு, எழுமைனா ஏழு பிறவிகளும். தாம் இன்புறுவது உலகம் இன்புறு கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். இது என்ன சொல்றாங்கன்னா, தாங்கள் இன்பம் அடையும் கல்வியால் உலகம் இன்பம் அடைவதைக் கண்டு கற்றவர் மேன்மேலும் கற்க விரும்புவார். இப்போ நம்ம கல்வி கத்துட்டோம் அப்படின்னா அந்த நம்ம உலகமே கல்வி கற்கமானி அப்படின்னு சொல்லிட்டு கற்கவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா கற்றவர்கள் என்ன பண்ணுவாங்க, மேலும் மேலும் கற்க விரும்புவார்கள். தான் இன்புறுவது, தான் கற் இன்புறுவதுனா கற்பது, தான் இன்புறுவது உலகம் இன்புறு கண்டு, உலகமும் க இன்பம் மகிழ்ச்சி அடை, நம்ம மகிழ்ச்சி அடைஞ்சா உலகமும் மகிழ்ச்சி அடையும் கண்டு காமுறுவர் அப்படின்னா விரும்புவர். யாரு அப்படின்னா கற்றறிந்தார். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவனுக்கு மாடல்ல மற்றையவை. ஒருவனுக்கு அழியாத சிறப்பு செல்வம் கல்வியாகும். கல்வி தவிர மற்ற செல்வங்கள் எல்லாமே செல்வங்கள் ஆகாது. அதைத்தான் சொல்றாங்க. விழுச்செல்வம் அப்படின்னு சிறந்த செல்வம், மாடு அப்படின்னாலும் செல்வம் தான். சரியா? உவப்ப தலை கூடி டேஸ் பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். உவப்ப துளை தலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். ஒருமை தான் கற்ற கல்வி ஒருவருக்கு மாடல் எழுமையும் ஏமாப்பு உடைத்து. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு. மாத்தி மாத்தி கொடுத்துருக்காங்க, நேரா எழுதணும். தொற்றனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. கசடற, கசடறனா குற்றம் பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. கசடு கூட்டல் அற. எழுத்தென்ப எழுத்து கூட்டல் என்ப. மணற்கேணி மணம் கூட்டல் கேணி. கற்றறிந்தார் கற்று கூட்டல் அறிந்தார். எண் கூட்டல் என்ப எண்ணென்ப. கண் கூட்டல் உடையார் கண்ணுடையார்.
பார்த்துடலாம். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கற்க நூல்களை குற்றமற்று கற்க வேண்டும், கற்றபடி நடத்தல் வேண்டும். எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு. எண்ணும் எழுத்தும் இந்த ரெண்டும் தான் நம்ம நம்மளோட இரு கண்கள், வாழ்றதுக்கு இரு கண்கள் அப்படின்னு சொல்றாங்க. கண்ணுடையார் என்பர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர். கண் இருக்கிறவங்க கற்றவர்கள், கல்வி கற்றவர்கள் தான் அவங்களுக்கு கண்ணு வந்து உடையுது. கல்லாதவங்க அவங்க ரெண்டுக்கும் இருக்கிறது கண்ணு கிடையாது, அது புண்ணு அப்படின்னு சொல்றாங்க. உவப்ப தலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். உவப்ப தலை கூடி மகிழ்ச்சியாக பேசி மகிழும் புலவர்கள் அவங்க பிரியும் போது இனி எப்படா சந்திப்போம் என்று வருந்துவார்கள் அப்படின்னு சொல்றாங்க. உடையார் முன் இல்லார் போல் ஏகற்றும் கற்றார் கடையாரை கல்லாதவாறு.